ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, வாமா வாராகி உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். எப்பொழுது வருவாய், எப்பொழுது எல்லா விஷயத்தையும் என்னிடம் சொல்வாய் என்பதில்தான் நானும் ஆர்வமாக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டேதானே இருக்கிறாய். எல்லா நிமிஷத்திலேயும் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியோடு இருக்கிறாயா? நீயே சொல் பார்க்கலாம். நிம்மதி இல்லாமலேயே இருக்கிறாய். நானும் உன்னிடம் அப்பப்போ சொல்கிறேன், எதையும் நினைக்காதே, கவலையை மனதுக்குள் வைத்து கொள்ளாதே என்று. ஆனாலும் நீ எதையும் காதில் வாங்குவதாகவே இல்லை. இப்பொழுது சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால், நீ செய்கிறாய் என்றால் நம்ப மாட்டார்கள். வெற்றி அடைந்தாய் என்று சொன்னால்தான் நம்புவார்கள். புரிந்ததா? நீ ஒரு விஷயத்தை செய்து விட்டாய், அதில் வெற்றி அடைந்து விட்டேன் என்றால் நம்புவார்கள். இல்லை, நான் வெற்றி அடையவில்லை, நான் முயற்சி தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். தங்கமான பிள்ளைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. எவ்வளவு தூரம் உன்னால் ஓட முடியுமோ அந்த அளவு ஓடு. இந்த வெற்றியின் நாயகியானவள் உனக்கு துணையாக இருப்பேன். பல நாள் பல கனவுகளோடு வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இதை எப்படி நான் கெடுக்க வேண்டும், தடைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பேன். நான் ஒரு பொழுதும் தடைகளை கொடுக்க மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை தலை நிமிர வைப்பதும் வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் அற்புதமாக நடத்துவதும் மட்டுமே தான் வேலை. நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீர்கள். நிச்சயமாக வாழ்வில் வெற்றி என்ற ஒன்றை காண்பீர்கள். யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்வில் பலவிதமான விஷயங்கள், பலவிதமான மாற்றங்கள் எல்லாமும் கிடைக்கும். இன்றும் சரி, நீ வந்து அமர்ந்து கொண்டு எனக்கு இது நடந்து விட்டது, என்னை இதிலிருந்து காப்பாற்றுங்கள், எனக்கு அது நடந்து விட்டது, அதிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று நீ உன்னுடைய கையில் ஒரு ரூபாய் இல்லை என்றால் மற்றவரிடம் சொன்னாய் ஆனால் யாரும் நம்ப மாட்டார்கள். நீ ஜெயிச்சால் மட்டுமே தான் நம்புவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் இந்த வாராகி இருக்கிறேன். அது உனக்கே நன்றாகவே தெரியும். இப்பொழுது உனக்காக நான் ஒரு சாதாரணமாக பேசுகிறேன் என்பதையெல்லாம் நீ நினைக்க வேண்டாம். சரியா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் நான் துணையாகவே இருப்பேன். நிறைய பேருக்கு எப்பொழுதுமே ஒருவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று சொன்னால் நம்புவார்கள். நான் இப்படிதான் வாழப்போகிறேன், அப்படிதான் வாழப்போகிறேன், இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், அந்த விஷயத்தை செய்ய போகிறேன் என்று சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். அதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கை. கூடிய விரைவில் எல்லாம் மாறும். நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைத்தே தீரும். இந்த வாராகி இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எப்பொழுதும் எதுவும் செய்துவிட முடியாது. வாராகியானவள் உன்னை பார்த்து கொள்வேன். வாராகியானவள் உன்னை நிச்சயமாக அடுத்தடுத்தடுத்தடுத்து ஒரு நன்மை என்ற ஒன்றை கொண்டு வருவேன். தேவையே இல்லாமல் கலக்கத்தோடு இருக்காதே. நிறைய நன்மைகள் இருக்கிறதல்லவா, அதில் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். தங்கமான பிள்ளைக்கு ஏதோ ஒரு சில குறைகள் வந்துவிட்டது, அதனால் எல்லாமும் குறைகள்தான் என்பதை நினைத்து தவறாக முடிவெடுத்து விடக்கூடாது. நீ என்றும் நீயாக இரு. நீ எப்பொழுதும் நீயாக இருந்தால் நான் எப்பொழுதும் வெற்றியின் நாயகியானவள் வெற்றியை மட்டுமே கொடுப்பேன். பல கனவுகளுக்கு மத்தியில் சில துன்பங்கள் உனக்கு நடந்துவிட்டது. அது எல்லாம் கூடிய விரைவிலேயே இந்த வாராகியின் மூலமாகவே மாறும். நீ அழுதாலும் சரி, கவலைப்பட்டாலும் சரி, எது நடக்குமோ அதுதான் நடக்கும். அதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் உள்ளேன் என்பதையும் ஞாபகம் வைத்துக்கொள். இன்றும் என்றும் உன் வாழ்க்கையில் சிறந்த விஷயத்தை நான் கொடுப்பேன். என்றுமே உன்னை கண் கலங்கவோ, உன்னை ஒவ்வொரு நாளும் கசப்பான விஷயத்தை உனக்கு தரவோ நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய தேவைகளுக்கு நான் நிச்சயமாக உதவிகளை செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அனைத்தும் எனக்கு தெரிந்ததே. நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான அற்புதத்தையும் பலவிதமான நல்ல நல்ல விஷயங்களையும் நான் கொடுத்தே தீருவேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த பல முடிவுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் நேரம்தான் இது. அதனால் கவலை கொள்ள வேண்டாம். வாராகியை நம்பிவிட்டு நான் இதை பற்றி யோசிக்கிறேன், அதை பற்றி யோசிக்கிறேன், அந்த விஷயம் பற்றி யோசிக்கிறேன், இந்த விஷயம் பற்றி யோசிக்கிறேன் என்பதையெல்லாம் நினைக்காதே. உன்னுடைய விஷயங்கள் என்னவோ அதை மட்டுமே செய். உன்னுடைய விஷயங்கள் என்னென்னவோ அதை மட்டுமே முதலில் சிந்தித்து செயல்படு. காலம் உன்னுடைய பக்கம் இருப்பதினால் எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா நொடியிலேயும் நானே துணையாகவே இருப்பேன். வெறுப்புகள் என்றுமே வாழ்க்கையில் தேவையல்ல. வெறுப்புகள் எப்பொழுதும் எல்லா நாளும் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் நிம்மதி இருக்குமா?
அதனால் எதையும் போட்டு வெறுக்காதே, எதையும் போட்டு மனதுக்குள் குழப்பிக்கொண்டே இருக்காதே. நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் தானாகவே கிடைக்கும். நீ யோசித்து யோசித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உன்னால் வெற்றியை அடைய முடியும். திறமைசாலிதான் நீ. உன்னை அனைவரும் நினைக்கலாம் நீ திறமைசாலி இல்லை என்று. ஆனால் நீ திறமைசாலிதான். எல்லாமே புரிகிறது. எல்லா விஷயமும் வாழ்க்கையில் நலமும் வளமும் எனக்கு தெரிகிறது. எனக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிய போகிறது? எனக்கு எல்லாம் தெரியும், நல்லா புரியும். என்னை யாரும் குழப்ப முடியாது. நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு அழகான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கிவிட்டேன். அதை இப்பொழுது பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை திருப்தியாக இருக்குமா என்று தோன்றும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அனைவரும் சொல்வார்கள் சரியான முடிவுதான் என்று. நீயோ தெய்வத்தை நம்புகிறாய். நீயோ அனைத்து விஷயங்களையும் அற்புதமாகவே நடத்தி கொள்கிறாய். இதை தவிர என்ன வேண்டும்? எல்லாம் திருப்தியான விஷயங்களே நடக்கும். நீ என்னுடைய பிள்ளை, எந்த ஒரு குறையும் வராது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகள் நீங்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அசிங்கங்கள் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்களை மறந்து போகும் அளவுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து சுபமான விஷயங்களை நீ காண்பாய். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. இதற்கு பிறகு நீ யார் என்பதை நீயே உணர்வாய். நம்புங்கள், உங்களுக்கு துணையாகவே இந்த வாராகியானவள் இருப்பேன். உனக்கு முன்னும் பின்னும் அனைத்து விஷயங்களும் நல்லபடியாகவே நடத்தியும் கொடுப்பேன். இதுதான் நான். நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.